வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேங்காய் ஏலம் மற்றும் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். erode மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 3012 தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 21 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 25 ரூபாய் 60 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 3000 தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 6 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 14 ரூபாய் 65 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சனிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 1960 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 19 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 23 ரூபாய் 65 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் மொடக்குறிச்சி அருகே உள்ள எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேற்று நடந்த தேங்காய் ஏலத்தில் 17,000 தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 22 ரூபாய் 65 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 24 ரூபாய் 10 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.